அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அமாவாசையில் பூசணிக்காய் எலுமிச்சை பலி கொடுக்கிறது ஏன் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இன்று இரவு எல்லாருமே, அதாவது நேற்றே வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு மாலை நேரத்துல இருந்து. அதே மாதிரி இன்று மாலை நேரத்திலேயே முடிவடைந்தாலும் ஆஹ் நேற்றுக்கும் சரி இன்றைக்கும் சரி அமாவாசை தினத்துல நம்ம சுற்றி போடுறது வழக்கம் சொல்லுவாங்க. அதாவது பூசணிக்காய் உடைக்கிறது, ஆஹ் எலுமிச்சை பலி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து விஷயங்கள் நடக்கும். அது ஏன் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா அந்த பரிகாரத்தை நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க இன்னைக்கு, ஓகேங்களா? வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ள போயிடலாம். வியாபாரம் நடக்கிற இடங்கள்லயும் வீடுகள்லயும் அமாவாசை தினத்துல பகல் பனிரெண்டு மணிக்கு பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சையை பலி கொடுக்கறது நம்ம வழக்கம். இப்படி செய்யறதுனால வணிகம் வளர்பிறையா வளரும், வீட்டுல மகிழ்ச்சி, செல்வம், கல்வி எல்லாமே வளரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. சரி, எப்படி பலி கொடுக்கணும்? மதியம் பலி கொடுத்திருப்பீங்க அப்படின்னா இரவு வந்து அதை பண்ண வேணாம். பலி கொடுக்காதவங்க இரவு நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க. சரி, தேங்காய் எடுத்துக்குவோம். அமாவாசை அன்னைக்கு தேங்காய் உடைக்கிறவங்க அன்னைக்கு காலையிலேயே தேங்காயை சுத்தம் பண்ணிட்டு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு பாத்திரத்துல தண்ணீரை ஊத்தி அதுல மஞ்சத்தூளை போட்டு கரைச்சு வச்சுக்கோங்க. மதியம் பன்னிரெண்டு மணிக்கு கடை வீட்டு வாசல்ல மஞ்சள் தண்ணீரால தேங்காயை கழுவிட்டு குடுமியில கொஞ்சம் கற்பூரத்தை வச்சு ஏத்தி கடையை பார்த்தது போல நின்னு வலப்பக்கமாய் மூன்று சுற்று, இடப்பக்கமாய் மூன்று சுற்று சுற்றி வாசல்ல உடைக்கணும். உடைபடுற தேங்காய் சில்லு சில்லாய் உடைபடுமாறு ஓங்கி அடிக்கணுங்க. தேங்காய் சில்லுகளை உரிமையாளர்கள் தவிர மற்றவர்கள் எடுத்து சாப்பிடலாம். யாரும் எடுக்கல அப்படின்னா எறும்பு நாயாவது சாப்பிட்டு போகணும், சரிங்களா? சாப்பிட்டுரும், கவலை வேணாம். ஆஹ் மதியம் விட்டுட்டோம் அப்படின்னா, தவறு விட்டுட்டீங்க அப்படின்னா இப்ப இரவு கூட நீங்க இதை பண்ணிக்கலாம். அடுத்ததா வெள்ளை பூசணிக்காய். பூசணிக்காயோட நடுவுல துளையிட்டு அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் ஒன்பது ரூபாய்க்கான சில்லறைகளை போட்டு மஞ்சள் குங்குமம் பூசி மஞ்சள் தண்ணீர் தெளிச்சு வாசல்ல வச்சிடுங்க. பூசணிக்காயை உடைக்கிற நபர் வலது கையில கருப்பு கயிறு ஒன்ன கட்டி வர சொல்லி பூசணிக்காயை உடைக்கணும். பூசணிக்காய்க்கு திருஷ்டிகள் அனைத்தையும் ஈர்த்துக்கிற ஆற்றல் உண்டு. அதனால பூசணிக்காயை சுற்றுறவங்க திருஷ்டிகளை அதனுள் ஈர்த்து போய் சிதறச் செய்கிறாரு. அவருக்கு எதுவுமே நேராம இருக்கவே இந்த கருப்பு கயிறு. பூசணிக்காய் உடைக்கிறவங்களுக்கு தட்சிணை கொடுங்க. சுற்றக்கூடிய நபர் வெளிநபரா இருந்தா முதல்லயே தட்சிணை கொடுத்துடுங்க. பூசணிக்காயை உடைச்சிட்டு மஞ்சள் நீரை தெளிச்சுக்கிட்டு அப்படியே போயிடணும். உங்களுக்கு தெரிஞ்சவரா இருந்தாங்கன்னா மஞ்சள் நீர் தெளிச்சுக்கிட்டு கை காலெல்லாம் கழுவிக்கிட்டு வீடு கடைக்குள்ள வரலாம். உடைச்ச பூசணி துண்டு உடைச்ச பூசணி துண்டுகள்லாம் இருக்கும் இல்லைங்க, அதை வந்து என்ன பண்ணுங்க, நம்ம வீடா இருக்கட்டும் கடையா இருக்கட்டும் நாலு மூலைகள்ல அதை வச்சிடணும். இல்லைன்னா வீட்டோட முன்பாகத்தோட ரெண்டு முனைகள்ல வந்து நம்ம வைக்கலாம். அதாவது நம்ம நில நிலைவாசல் சொல்வோம் இல்லையா, பக்கத்துல ரெண்டு வைக்கலாம், சரிங்களா? அடுத்ததா எலுமிச்சை பழங்க. அமாவாசை அன்னைக்கு திருஷ்டி கழிக்க விரும்புறவங்க கடையை திறந்ததும் கடவுளை கும்பிட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி அதுல குங்குமம் தடவி வர்றவங்க கண் பார்வை படும்படி வச்சிடுங்க. கடை வாசல்ல வைங்க. கடை மூடுற சமயம் அதை எடுத்து தலையை சுத்தி அதை இடம் வலமா மாற்றி எரிஞ்சிடுங்க. இன்னொரு எலுமிச்சையை வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பூசி கற்பூரம் எல்லாம் வச்சு ஏத்தி வீடு கடை எதுவா இருந்தாலும் சரி அதை நோக்கி மூன்று முறை சுற்றி வாசல்ல உடைச்சு ரெண்டு பாகமா கிழிச்சு வலக்கையில இருக்கிறத இடப்பக்கமும் இடக்கையில இருக்கிற வலப்பக்கமும் அந்த மாதிரி பாகத்துல எலுமிச்சையை வந்து வலப்பக்கத்துல வீசணும். இது வந்து அமாவாசை தினத்துல மட்டும் இல்லாம செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமைகளையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். சக்திகளை, திருஷ்டியின் பாதிப்புகளை நெருங்க விடாம செய்யும். இப்படி வீடுகளுக்கு நீங்க இதை தாராளமா நீங்க பண்ணலாம் இந்த பரிகாரத்தை. தேங்காய், எலுமிச்சை, பூசணிக்காய்னு எந்த பலி கொடுத்து முடிச்சதுமே மஞ்சள் தண்ணீரை கொஞ்சம் தலை அண்ட் உடம்புல தெளிச்சுக்கிட்டு சுத்தி போட்டவங்க உள்ள வந்ததும் தண்ணீர் குடிச்சிடுங்க. இப்படி ஒவ்வொரு அமாவாசையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களை பிடிச்சிருக்க கண் திருஷ்டி எல்லாமே நீங்கிரும். அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிரே எடுக்கக்கூட ஆஹ் அந்த ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நெகட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமா வந்துட்டு இருக்கும். அதனால நீங்க இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டுல நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்க எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நிலையில நீங்க வந்து பின்பற்றலாம். ஓகேங்களா? நீங்க இன்னும் மென்மேலும் வளருவீங்களே தவிர கண் திருஷ்டியால நீங்க கீழே வர மாட்டீங்க. சோ இதுதான் ஒரு விஷயம். ஓகே சொந்தங்களே, இந்த வீடியோல சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். நம்ம பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்க லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.